இவ்வளோ பெரிய வீடுங்க. வீடு வாங்காதவங்களுக்கு கூட இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும்னு ஆசை வருங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா வீடு உள்ளார இன்டீரியர் அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. ஒரு 4 BHK duplex வீடுங்க. ரெடி டு மூவ் ஸ்டேஜில் இருக்குது. இந்த வீடோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா வேலப்பஞ்சாவடியில் லொக்கேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு சவிதா டென்டல் காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. இங்கேருந்து பீப்புள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா 800 மீட்டர்ஸில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராமச்சந்திரா காலேஜ், மகாலட்சுமி காலேஜ் சுற்றி உங்களுக்கு ஸ்கூல் காலேஜில் ஒரு 5 மினிட்ஸில் ரீச் ஆயிட முடியும். அப்படியே வாங்க. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்ல பெரிய கவர்டு கார் பார்க்கிங்க. சம்ப் இருக்கு, போர் இருக்கு, மெட்ரோ வாட்டருக்கான ப்ரொவிஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல இந்த இடத்துல சேஃப்டி பர்பஸ் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கொடுத்துருக்காங்க. அட்டடா, இந்த பாருங்க வீடை பாருங்க. மேலே ஃபால் சீலிங்லாம் பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். டிவி யூனிட்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஹால்லே வந்து உங்களுக்கு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துடும். இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் வச்சுக்கலாம், அதுக்கான இதுவும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு கிச்சன் தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க லேடிஸ் எல்லாத்துக்குமே வந்து கிச்சன் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. நல்ல மாடல் கிச்சன் சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாங்க. பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல யூபிஎஸ்சி விண்டோ கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு மிரர் வந்துருங்க. இப்போ மேலே போலாங்க. ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்ல கொடுத்துருக்காங்க. ரெயிலிங்ஸ் வந்து எஸ்எஸ் ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. மேலே வந்துட்டோங்க. மேலே வந்தோன்னா சர்ப்ரைஸ் தாங்க உங்களுக்கு. இங்க பாருங்க, பெட்டு அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு நீங்க வந்தா மட்டும் போதும். பெரிய பெட்ரூம்ங்க. 3 4 பெட்ரூம், 4 பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். மேலே ஃபால் சீலிங் பாருங்க. இந்த ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த ரூம்லேயே உங்களுக்கு பெட்டு போட்டிருக்காங்க. காட்டெலாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. மேலே வாருங்களேன், வார்ட்ரூப்பு செல்ஃப்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உட்கார குஷன் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே நீங்கள் டிவி செட் பண்ணிக்கலாங்க. அட்டாச் பாத்ரூம் வந்துடும். நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே ஃபால் சீலிங்கு எல்லா ரூம்லேயும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்க, மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு மிரர் வந்துருங்க. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம். இந்த ரூம்ல உங்களுக்கு அடிஷ்னலாக என்னன்னா பால்கனி வருங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடை நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டினேன். ஓப்பனிங் சொன்ன மாதிரி மிரட்டலாக இருந்துச்சாங்க. இந்த வீடு சிஎம்டி அப்ரூவ்ட். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,48,00,000ங்க. இதுக்கு பக்கத்துலேயே இந்த பில்டருக்கு இன்னொரு 2 வீடு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 1,15,00,000. இன்னொரு 4 வீடு தள்ளி உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒரு 5 வீடு கட்டிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 1,05,00,000. இந்த வீடை மட்டும் கண்டிப்பாக வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்க, டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்க. பாய்.